நித்ரா பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று 2025ஆம் வருடம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி, விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? தேய்பிறை சஷ்டி மற்றும் கரிநாள். யாரை வழிபடலாம்? முருகப்பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். இன்று யாரெல்லாம் விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்? பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் ஒருவிதமான குழப்பம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் பலமுறை யோசித்து ஈடுபடவும். சக வியாபாரிகளால் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். உத்தியோகத்தில் கெடிபிடிகள் அதிகரிக்கும். மிதுன ராசி அன்பர்களே, நீண்ட நாள் உறவினர்களின் சந்திப்பு புத்துணர்ச்சியை ஏற்படுத்தும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். கடகராசி அன்பர்களே, சமயோசிதமாக பேசி காரியத்தை முடிப்பீர்கள். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம் சாதகமாகும். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை அறிவீர்கள். மனை மீதான கடன் உதவிகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்த சில முயற்சிகள் கைகூடும். ஆடம்பரம் சார்ந்த செலவுகளை குறைப்பீர்கள். நண்பர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். புரட்சிகரமான சிந்தனைகள் மனதில் தோன்றும். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்காலம் சார்ந்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்லவும். சிறுதூர பயணம் குறித்த சிந்தனைகள் மேம்படும். வாகனங்களால் சில விரயங்கள் நேரிடும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சுப காரியங்கள் அனுகூலமாக முடியும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். மனதில் இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். பலம் மற்றும் பலவீனங்களை அறிவீர்கள். மகர ராசி அன்பர்களே, வழக்கு விஷயங்களில் புரிதல் ஏற்படும். கால்நடை சார்ந்த பணிகளில் ஆர்வம் உண்டாகும். இரவு நேர பணிகளால் ஆதாயம் கிடைக்கும். பயணம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். கும்பராசி அன்பர்களே, கலை பணிகளில் ஆர்வம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் பயணம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் உயர்வு ஏற்படும். மீன ராசி அன்பர்களே, தொழில் ரீதியான எண்ணம் சாதகமாகும். எதிராக இருந்தவர்கள் விலகி செல்வார்கள். ஆன்மீகம் சார்ந்த காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான சூழல் அமையும்.